அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க போட்டிருக்காங்க, மூவிங் கேஸ்ட்ரிக் பெயினுக்கு சொல்யூஷன் சொல்லுங்க மேம். மூவிங் கேஸ்ட்ரிக் பெயினா? கேஸ்ட்ரிக் பெயின்னா நெஞ்சு எரிச்சல், வயிறு வலி. இதுக்கு இப்போதைக்கு எனக்கும் ரொம்ப உண்டு. நீங்க மூவிங்னு என்ன சொல்றீங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு நெஞ்சு எரிச்சல் ரொம்ப உண்டு. நெஞ்சு எரிச்சல் அதாவது ஜெர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, GERD. Okay, so இந்த gastric oesophageal reflux. Okay, so வயிற்றுல உள்ளது அந்த ஸ்பிங்டர் வர வர நம்ம இந்த உணவு குழாய்க்கு லாஸ்ட்ல ஒரு ஸ்பிங்டர் இருக்கும். ஸ்பிங்டர் அப்படி விரியும் சுருங்கும். சாப்பாடு உள்ள போகும்போது வயிற்றுக்குள் இறங்கும் போது விரியும். அது சாப்பிட்டு முடித்தவுடன் அது நல்லா கரெக்டா டைட்டா மூடணும். அப்படின்னா தான் வயிற்றுடைய கண்டென்ட்ஸ் வயிற்றுக்குள்ள ரீகர்ஜிடேட் பண்ணாது. இல்லை வயசாகும் போது இல்லை வேற ஏதோ ரீசன்ஸ் நீங்க உங்க ஸ்பிங்டர் லூஸ் ஆகும். இது இயற்கை. இந்த ஸ்பிங்டர் லூஸ் ஆகும் போது நீங்க சாப்பிட்ட பொருட்கள் நெஞ்சுக்குள்ள வரும். அப்போ கேஸ்ட்ரிக் பெயின் வரலாம், நெஞ்சு எரிச்சல் வரலாம், தொண்டை வரைக்கும் போகும். சில வேளை அப்படியே காது இதெல்லாம் வரும், இருமல் வரும். அந்த இருமல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால இல்லை, அந்த இருமல் இங்க உள்ள ஆசிட் மேல அப்படியே வந்து இங்க வரைக்கும் வாரதுனால, ரீகர்ஜிடேஷன் ஆகிறதுனால. இதற்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்க கேரளைட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு குல்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ட்ரிங்க்ஸ் வச்சிருந்தாங்க. நான் அதை குடிச்சேன் குடிச்சேன் குடிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓகே, எலுமிச்சம்பழமும் பச்சை மிளகாயும் உப்பும், ஓகே, இது எல்லாத்தையும் ஒரு சோடால போட்டு கொடுத்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. என்னுடைய அப்போ நிறைய எனக்கு ரிஃப்ளெக்ஸ் இருந்துச்சு, நெஞ்சு எரிச்சல் இருந்துச்சு. இது ஒரு எளிய தீர்வாக எனக்கு அமைந்தது. இப்போ வரைக்கும் நான் அந்த குல்கியை தான் வச்சிருக்கேன். ஓகே, ஸோ இதெல்லாம் எளிய தீர்வுகள். கேரளால ரொம்ப ஃபேமஸ். நிறைய நீங்க கல்யாணங்கள்லையும் இது கொஞ்சம் ஃபேமஸா இருக்கு. நீங்க நிறைய சாப்பிட்றீங்களா? நான் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்களா? ஸோ உங்களுக்கு ஆசிட் வேணும், அந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் டைஜஸ்ட் பண்றதுக்கு ஆசிட் வேணும். ஸோ இது ஒரு நேச்சுரல் டைஜஸ்டிவ் எய்டு. ஓகே, எலுமிச்சம்பழம் நாங்கள் அதெல்லாம் போடுறோம், நிறைய இருக்கும். எப்படி இந்த குல்கியை நம்ம ரெடி பண்ணணும்னு பார்த்தா நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே, அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, பயப்படாதீங்க. நிறைய டைம் ஆசிட் அதிகமாகிறதுனால இல்லை, ஆசிட் குறைகிறதுனாலையும் இந்த ஸ்பிங்டர் டைட்டா மூடாது. ஆசிட் குறைகிறதுனாலையும் நமக்கு இதே ப்ராப்ளங்கள் வரலாம். ஓகே.